ஜோதிட உலகின் மிக முக்கியமான நிகழ்வுகளில் ஒன்றான சனி பெயர்ச்சி 2026ஆம் ஆண்டில் நிகழும் தேதி மற்றும் நேரம் குறித்து பலரின் மனதிலும் எதிர்பார்ப்பும் ஆர்வமும் மேலோங்கியிருக்கும். வாக்கிய பஞ்சாங்க கணக்கீடுகளின்படி சனி பகவானின் இந்த மகத்தான பெயர்ச்சியானது சரியாக 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிக்கிழமை அன்று அதிகாலை 3:39 மணிக்கு நிகழவிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நன்னாளில் நீதிதேவனான சனி பகவான் தனது தற்போதைய ராசியான கும்பத்திலிருந்து விலகி ஞானத்தையும் ஆன்மீகத்தையும் குறிக்கும் மீன ராசிக்குள் அடியெடுத்து வைக்கிறார். ஒவ்வொரு 2.5 ஆண்டுகளுக்கும் ஒருமுறை நிகழும் இந்த சனி பெயர்ச்சி தனிப்பட்ட மனிதர்களின் வாழ்விலும் சமூகத்திலும் உலக அளவிலும் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டது. சனியின் சஞ்சாரம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு மாறும்போது அந்த ராசிக்குரியவர்களுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து ராசிகாரர்களுக்கும் பல்வேறு விதமான பலன்களையும் மாற்றங்களையும் கொண்டு வரும். இந்த பெயர்ச்சியின் போது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சரிப்பதோடு மட்டுமல்லாமல் தனது சிறப்பு பார்வைகளையும் பல்வேறு ராசிகளின் மீது செலுத்தவிருக்கிறார். இந்த சஞ்சாரமும் பார்வைகளும் தான் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை தீர்மானிக்கும் முக்கிய காரணிகளாக அமைகின்றன. இப்போது 12 ராசிகாரர்களுக்கு சனி பெயர்ச்சியில் ஏற்படும் பொதுவான பலன்கள் மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பற்றி இன்னும் விரிவாக பேசலாம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
மீன ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி 2026-2028 காலகட்டத்தில் உங்கள் வாழ்வில் நிகழவிருக்கும் அற்புதமான மாற்றங்களைப் பற்றி விரிவாக காணப்போகிறோம். பொதுவாக சனி பகவான் என்றாலே மனதில் ஒருவித அச்சம் ஏற்படுவது இயல்பு. ஆனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை அள்ளித்தரப்போகிறது என்பதை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். உங்கள் ராசிக்கு முதல் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் அத்துடன் மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு மற்றும் 10ஆம் வீடுகளில் தனது பார்வையைச் செலுத்த இருக்கிறார். இந்த சஞ்சாரம் மற்றும் பார்வையின் தாக்கம் உங்கள் குடும்பம், தொழில், நிதிநிலை, ஆரோக்கியம், குழந்தைகள் மற்றும் பயணங்கள் என அனைத்து அம்சங்களிலும் எப்படி எதிரொலிக்கும் என்பதை உணர்வுபூர்வமாக நாம் ஆராய இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கவிருக்கும் சவால்களையும் அவற்றை சமாளிப்பதற்கான வழிமுறைகளையும் அத்துடன் உங்களுக்காக காத்திருக்கும் பொன்னான வாய்ப்புகளையும் நாம் விரிவாக பேசுவோம். வாருங்கள், மீனராசியின் இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை தெளிவாக காண்போம். மீனராசி அன்பர்களே, குடும்ப உறவுகளில் இந்த காலகட்டத்தில் சில முக்கிய மாற்றங்கள் ஏற்படக்கூடும். முதல் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் என்பது உங்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தில் சில தடங்கல்களை ஏற்படுத்தலாம். குடும்ப கடமைகள் மற்றும் பொறுப்புகள் அதிகரிக்கும். மூன்றாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை இளைய சகோதர சகோதரிகளுடன் உங்கள் உறவில் சில சவால்களை ஏற்படுத்தலாம். ஆனால் உங்கள் பொறுமையும் அன்பான அணுகுமுறையும் இந்த சவால்களை எளிதாக கடக்க உதவும்.
ஏழாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை கணவன் மனைவி உறவில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று உணர்த்துகிறது. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து விட்டு கொடுத்துச் செல்வது நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்க வாய்ப்புள்ளது. திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். வயதானவர்களின் நலனில் அதிக அக்கறை செலுத்துங்கள். உறவுகளின் மதிப்பை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்தும். ஒருவரையொருவர் புரிந்து கொண்டு அன்பை பரிமாறிக்கொள்வதன் மூலம் குடும்ப உறவுகளை பலப்படுத்த முடியும். சிறிய சலசலப்புகள் ஏற்பட்டாலும் அது குடும்பத்தின் பிணைப்பை மேலும் வலுப்படுத்தவே உதவும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்பத்துடன் புனித யாத்திரைகள் மேற்கொள்ளும் வாய்ப்புகள் அமையலாம். மீனராசி அன்பர்களே, தொழில் ரீதியாக இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சில சவால்களையும் அத்துடன் அற்புதமான வாய்ப்புகளையும் தரக்கூடும். முதல் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரித்து புதிய சவால்களை எதிர்கொள்ள உங்களை தயார்படுத்தும். ஆனால் சில சமயங்களில் உங்கள் முடிவுகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். மூன்றாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல பலன்களை தரும். புதிய தொழில் வாய்ப்புகள் தேடி வரும். கூட்டுத் தொழில்கள் லாபகரமாக அமையும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்களின் கடின உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஏழாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை கூட்டாளிகளுடன் இணைந்து செயல்படுவதில் சில சவால்களை ஏற்படுத்தலாம். ஆனால் நீங்கள் பொறுமையுடனும் விவேகத்துடனும் செயல்பட்டால் இவற்றை எளிதாக கையாள முடியும். 10ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை உங்களுக்கு பதவி உயர்வுகளையும் புதிய பொறுப்புகளையும் பெற்றுத்தரும். உங்களின் தலைமை பண்பு இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். புதிய திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஆனால் நன்கு ஆய்வு செய்து செயல்படுவது அவசியம். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுபவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு தொழில் வாழ்க்கையில் சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரு சேர வழங்கும். மீனராசி அன்பர்களே, நிதி நிலைமையில் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். முதல் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் உங்கள் நிதி தொடர்பான முடிவுகளை கவனமாக எடுக்க தூண்டும். அத்தியாவசியமற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வீர்கள். மூன்றாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை உங்களுக்கு எதிர்பாராத பணவரவை ஏற்படுத்தலாம். வருமானத்திற்கான புதிய வழிகள் உருவாகும். நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருந்த பணம் இந்த காலகட்டத்தில் உங்களை வந்தடையும். கடன்கள் அடைக்கப்படும். சேமிப்புகள் அதிகரிக்கும். புதிய முதலீடுகள் லாபகரமாக அமையும். ஏழாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை கூட்டாளிகளுடன் நிதி தொடர்பான விவாதங்களை அல்லது சில சமயங்களில் இழப்புகளை ஏற்படுத்தலாம். எனவே நிதி தொடர்பான முடிவுகளை எடுக்கும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். 10ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை உங்கள் தொழில் மூலம் நல்ல வருமானத்தை ஈட்ட உதவும். ஆனால் சில சமயங்களில் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படலாம். எனவே ஒரு அவசர நிதியை உருவாக்குவது நல்லது. பங்கு சந்தை முதலீடுகள் லாபகரமாக அமையும். ஆனால் நிபுணர்களின் ஆலோசனை பெற வேண்டும் அவசியம். புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு.
தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களில் முதலீடு செய்வது எதிர்காலத்தில் நல்ல பலனை தரும். நிதி மேலாண்மையில் உங்கள் அறிவு கூர்மை இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். உங்கள் நிதி நிலைமையை திட்டமிட்டு நிர்வகிப்பதன் மூலம் இந்த சவாலான காலகட்டத்தை நீங்கள் வெற்றிகரமாக கடக்க முடியும். மீனராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் சில முக்கிய மாற்றங்கள் நிகழக்கூடும். முதல் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளின் கல்வி அல்லது எதிர்காலத்திற்கான திட்டங்களில் சில சவால்களை ஏற்படுத்தலாம். அவர்கள் தங்கள் படிப்பில் அல்லது போட்டிகளில் வெற்றி பெற சற்று கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். அவர்களுக்கு உங்களின் வழிகாட்டுதலும் ஊக்கமும் அவசியம் தேவைப்படும். ஏழாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை சில சமயங்களில் பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு சில கவலைகள் ஏற்படலாம். பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. சில சமயங்களில் அவர்கள் உடல்நலக் குறைவால் பாதிக்கப்படலாம். அவர்களை அன்புடன் கவனித்துக் கொள்வது அவசியம். பிள்ளைகளுடன் அதிக நேரம் செலவிடுவது, அவர்களின் தேவைகளை புரிந்து கொள்வது, அவர்களுக்கு நல்ல நண்பராக இருப்பது இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியம். அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் தங்கள் எதிர்கால பாதையை தேர்ந்தெடுப்பதில் சில தயக்கங்களை சந்திக்கலாம். அவர்களுக்கு சரியான வழிகாட்டுதலை வழங்குங்கள். பெற்றோராக உங்கள் கடமைகளை நேர்மையாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டும். 10ஆம் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் பிள்ளைகளின் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். ஒட்டுமொத்தமாக இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு உறுதியான தூணாக நின்று அவர்களை வழிநடத்த வேண்டும்.
மீனராசி அன்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பயணங்கள் உங்கள் வாழ்வில் ஒரு முக்கிய பங்காற்றக்கூடும். முதல் வீட்டில் சனி பகவானின் சஞ்சாரம் தனிப்பட்ட பயணங்களை அல்லது உள்நாட்டு பயணங்களை மேற்கொள்ள தூண்டும். மூன்றாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை குறுகிய தூர பயணங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கச் செய்யலாம். இது தொழில் நிமித்தமாகவோ குடும்பத்துடன் விடுமுறைக்காகவோ அல்லது நண்பர்களை சந்திப்பதற்காகவோ இருக்கலாம். ஏழாம் வீட்டின் மீதான சனியின் பார்வை கூட்டாளிகளுடன் இணைந்து மேற்கொள்ளப்படும் பயணங்களில் சில சவால்களை ஏற்படுத்தலாம். எனவே பயண திட்டங்களை கவனமாக வகுத்துக் கொள்வது அவசியம். முன் ஏற்பாடுகளுடன் பயணத்தை தொடங்குவது நல்லது. 10ஆம் வீட்டின் மீதான சனியின் பார்வை தொழில் நிமித்தமாக நீண்ட தூர பயணங்களுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்கச் செய்யலாம். வெளிநாட்டு பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பயணங்களின் போது எதிர்பாராத அனுபவங்கள் கிடைக்கலாம். பயணங்களின் போது உடல் நலனில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். வெளியூர் உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பாதுகாப்பான பயணத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். சில சமயங்களில் பயணங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சியையும் புதிய அனுபவங்களையும் தரும். இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்படும் பயணங்கள் உங்களுக்கு புதிய ஞானத்தையும் அனுபவங்களையும் கற்றுக் கொடுக்கும்.
மீனராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி 2026 -2028 காலகட்டம் உங்கள் வாழ்வில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையும். முதல் வீட்டில் சஞ்சரிக்கும் சனி பகவான் மூன்றாம், ஏழாம் மற்றும் 10ஆம் வீடுகளில் தனது பார்வையை செலுத்துவதால் நீங்கள் பல புதிய அனுபவங்களை சந்திக்க நேரிடும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொறுமையுடனும் விடாமுயற்சியுடனும் செயல்பட வேண்டும். கடின உழைப்பும் நேர்மையுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். குடும்ப உறவுகளில் சில சவால்கள் ஏற்பட்டாலும் அன்பால் சமாளிக்க முடியும். தொழில் ரீதியாக சவால்களையும் வாய்ப்புகளையும் ஒரு சேர எதிர்கொள்வீர்கள். நிதி நிலைமையில் சிக்கனத்தை கடைபிடிப்பது அவசியம். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். பிள்ளைகளின் எதிர்காலத்திற்கு உறுதுணையாக இருங்கள். பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களை தரும். சனி பகவான் உங்களுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுப்பார். இந்த சவால்களை நீங்கள் திறமையாக கையாண்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையை நோக்கிச் செல்லும். சனியின் தாக்கத்தால் ஏற்படும் தடங்கல்கள் உங்களுக்கு வலிமையையும் உறுதியையும் அளிக்கும். இந்த காலகட்டத்தில் ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுவது மன அமைதியை பெற உதவும். சனி பகவான் நியாயத்தின் கடவுள். உங்கள் நற்செயல்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்களை அளிப்பார். மீனராசி அன்பர்களே, நம்பிக்கை கொள்ளுங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை நிச்சயம் உருவாக்கும். உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் நலன்களும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் ஒரு ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.